அமாவாஸ்ய தர்ப்பணம் நாள் இருபத்தி ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆச்சமணம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமகா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா பாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹித்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்ததே என்னோஸ்தோ சதஞ்சி வேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்து அக்ஷத்திர தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ தர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீ நக கையாழம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷ்யா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்துக்கூட மந்திரம் முடிந்தவனும் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான நெற்றி பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நந்தியாயேத் சர்வ விக்னோபாந்த பிராணாயாமம் ॐ भूः ॐ भुवहाँहुंसुवहाँ ॐ जनहाँ ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो यो न प्रज्योतयात् ओमापहां ज्योतिरसः अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो भारत समस्तवृदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं पाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम राम श्री तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द, अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वतम अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूदबीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे सहाब्दे सहाब्देश वर्तमाने व्यावहारिह प्रभवादी षष्ठी संवत्सराणां मध्ये क्रोधिनामसंवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ महरमासे कृष्णपक्षे अद्य अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्थौ सौम्यवासरयुक्तायां श्रवणनक्षत्रयुक्तायां सिद्धिनामयोगयुक्तायां नाघवनामकरणयुक्तायां एवङ्गुणसकलविशेषणविशिष्टायां வீதி புதித்தவுச்சீீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையா பிறந்த கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்தாண்டாம் தந்தை பெயர் பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கொங்கோ ஷர்ம வசுருதிர ஆதித்யஸ்வரூபா அஸ்மது பித்திருப்பிதா பிரபிதமஹா தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் वसुरुद्र आदित्य स्वरूभाणाम् अस्मद् सपत्नीः मातामहः मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थम् अमावास्य पुण्यकालदर्श्राद्धं तिलतर्पणरूपेण अद्यकरिष्ये कैल् पवित्रतुडनिर्कुम् கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் குள வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூற்றமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரைஹி பதிபிகி பூர்வைஹி பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோர இஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகயாமி மறுத்து போட்டுருங்கோ ஆசன மந்திரம் சில கட்டதர்பர்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தை மேல் வைக்க வேண்டும் சின்னம் பர்கிகி பூர்ணாமிருது சியோடம் சியோணம் பித்திருயஸ்வராமியகம் அமன் சீதந்துமே பித்தர சோமியா பிதா அனுபை சக வர்க்க பித்தூண்டம் இதமாசனம் கட்ட கட்டதர்பில மேலே வச்சுருங்கோ கூச்சது மேல் வைங்கோ திரும்பவும் சில கட்ட தர்பத்தை எடுத்துண்டு சகாருண்ய வர்கத்வய பித்தூண்டம் இதமாசனம் கட்டதர்பங்களை தர்ப்பங்களை மேல் திரும்ப வைக்கவும் கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவார்க்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும் முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதா அபரேம் உத்ராசம் உன்மத்தியமா பிதரம் சோம்வியாசம் அசும் எயு அபருகா ஹுதா தேனோந்தோ பிதரோஹபோத்திரத்தை சொலிக்கோங்கோ கோத்தான அப்பா பேர் சொலிக்கங்கோ ஷர்மஹம் வசுரூபான் பித்தூணம் ஸ்வா நமஸ்தி மருச்சி உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கி ரோனம் பிதரம் நகம் அதர்வாணம் ப்ரகவா் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனே சம गोत्र दस्यलिकुंगो गोत्राने अपाबेर सोलिकुंगो शर्भनह वसुरूबानं पितृण स्वदा नमस्तर्पयामि यल जलत मरिछुटरंगो आयन्तुनह पितरह मनोजवसह सोम्यासह अग्निश्वार्ताह पतिविहि देवयानेहि यज्ञे स्वतया आदि ब्रवंतो ते अवंत अस्् गोत्रदसुलिगंगो गोत्रन अपावेरसुलिगंगो शर्मण वसुपाण पितृन स्वता नमस्तर्पयामी इपोद तातापण पितामहर ऊर्जं महन्दीः अमृतं घृतं पयकीलालं परिश्रुतं स्वतास्त तर्पयदमे मे पितॄणं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वद पितामहेभ्यं स्वदेह स्वद प्रतामहभ्यं स्वदेभ्यं स्वद अक्षंतरहा गोत्रसुलिंगो गोत्रन तातापेरसुलगकुंगो शर्मण्ररूं पितामहानं स्वदर्पयामी ये चेह पितरः ये च नैह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान् वेत यदि ते जातवेतः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रतसुलिक्यङ्गो गोत्रान् ताताबेरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवातारुतायते मधुक्षरन्ति सिन्दवः माध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुल्लिकङ्गो कोल्लुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பார்த்திவூர மது அஸ் நிதா கோத்ததலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தப்பனஸ மதுமன் அஸ்துசூர்யா மாத்வீஹி காவோ பவந்து நகாம் கோத்தரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் ஸ்வதானமஸ்தர்ப்பாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திரசுலி கிங்கோ கோத்தா அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நாசுபா மாத சுதாநீத்திரிங்கோ அம்மாவோட பேரு சொல்கிங்கோ நாசுபா மாத சுதாநீ பாட்டிக்கு தப்பணம் பிதா கோத்திரசுலுக்கங்கோ పాటి గోత్రేరసలుంగో నాం రుద్రూపార్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా పాటిపేరంగో నాం రుద్రూపా పితమేశ్వస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్రింగో నాం ருதிரூபா பிதாமீஸ்வதானமஸ்தர்ப்பீ கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமஹி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திரசலிக்கங்கோ கோத்திரா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்ப்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொலிக்கங்க கோத்தா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹ பாட்டியோட பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்கங்கோ கோத்திரா அப்பாவோட பாட்டி பேரை பாட்டிபெரசொலுக்குங்கோ நாம் நீஹி பிது ஸ்வதா ருதிரூபா பிதூபிதாமீஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசொலிக்கங்கோத்திராஹ அப்பாவோட பாட்டி நாம் நீஹி பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பெயர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுபாட்டி பெயர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்க கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசூரூபான மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதா மகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான मातुहो पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पोर गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्मावडिये ताता बेरे सलीकंगो शर्मानह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सलीकंगो गोत्रा नाम अम्मा टाटा बेरे सलीकंगो शर्मानह ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவே சொல்லிக்கோங்கோ சர்மனஹாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கியங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தரவை தரணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா பேர் நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி மகீஸ்வதமஸ்தர்ப்பீத்திரசல் கங்கோ அம்மாவின் அம்மா பேர் நாம் நீஹி மாதா பேருசல் கிங்கோ நாசுபா மாதாமகிஸ்வதம்தப்பீத்திரதசியங்கோ அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி गोल्कंग गो अमाव पाटी पेर सलिको नम्न रुद्रूपा मतुतामी सुनमती गोत्रसलिको गो अमाव पाटी पेरसल्को नमी रुद्रूपा मतुतामी सुमस्तर्पयामी अमावपाटी तर्पमृतामी மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்தரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர் பேருசல் குங்கோ நாதித்தூபா மாத பிரபிதமஹீ சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்தூன் சதாநர்ப்பீத வர்க்வாய பித்தூன சுவாநமஸ்தர்ப்பயாமி ஜாதாஜாத வர்க்கய பிதோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எல்லு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோபீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும் கொஞ்சம் எல்லை எடுத்து வச்சுக்கோங்கோ மந்திரம் முடிந்தோடனும் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும் பிதரஹா சோமியா கம்பீரை பதிவி பூர்வை ஹிரஜாம் அஸ்மபியம் தததோரீஞ்ச தீர்காகித்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத்து வர்கத்வய பித்தூனை யதாஸ்தானம் பிரதிஷ்டாபீ எல்லை மறித்து கூர்ச்சத்து மேல் போடுங்கோ சகாருணிய வர்க்கய பித்தூன யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி கூர்ச்சத்து மேலே எல்லாம் மறித்து போடுங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விடணும் மந்திரம் ஏஷாம் ந மாத ந பிதா நானியகோர்த்தே சர்வே திருப்தி மாயாந்தோ மய உதை குஷோதை திருப்தியத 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 பூனலை வலம் பண்ணிக்குங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்கோ காயினாச்ச மனசா இந்திரியை புத்தாத்மநாபே சபாத் கரோமி சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பமி திருதர்ப்பம் கர்போம் தப்பணமஸ்தூ கைல உள்ள ஜலத்துக்கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதா என்ன ஓம் அனந்தா எனம ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவாம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விக்ரமாம் வாமனாம் ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பத் தர்ப்பணம் முடிந்தது பிரம்மய்ஞம் செய்ய வேண்டும்